வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி போராட்டத்தில் அணிதிரண்டு பங்கேற்க ஸ்ரீதரன் அழைப்பு. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் விஜயத்துடன் நகர்வு. திருகோணமலையிலும் தமிழரசு கட்சியின் மேலிட உத்தரவை மீறிய உறுப்பினர் கட்சி உறுப்புரிமையில் இருந்து நீக்க நடவடிக்கை. அரசு தரப்பிற்கு அடுத்தபடியாக தமது வசம் அதிக சபைகள். ஆதரவளித்த கட்சிகளுடன் ஜனநாயக ரீதியாக செயற்படுவதாக சுமந்திரன் தெரிவிப்பு. வலிகாமம் வடக்கில் இரண்டாவது நாளாக தொடரும் போராட்டம். மூன்றாம் தலைமுறை சிறார்களும் இன்று பங்கேற்பு. விஜய் திருமாவளவனை கூட்டணியில் இணைக்க அதிமுக பகிரத முயற்சி. இருவருக்கும் துணை முதலமைச்சர் பதவிகளை வழங்கவும் திட்டம். அமெரிக்காவின் தாக்குதல்கள் மன்னிக்க முடியாதவை. மோசமான விளைவுகளுக்கு வாஷிங்டன் பொறுப்பு கூற வேண்டும் என்கிறது ஈரான்.
இனி விரிவான செய்திகள். செம்மணி புதைக்குழிக்கு நீதி கோரி நடைபெறும் அணையா விளக்கு போராட்டத்திற்கு அனைத்து தமிழ் தேசிய உணர்வாளர்களையும் அணிதிரளுமாறு ஆதரவு வழங்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் நாளை விஜயம் மேற்கொள்ளவுள்ள நிலையில் அனைவரையும் ஒற்றுமையாக காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியை வலியுறுத்திய இந்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்க வேண்டும் என தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் C. V. K. Sivagnanam கோரியிருந்த நிலையில் அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார்.
சரணடைந்தவர்கள் பல பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த சரணடைந்த முன்னாள் போராளிகள் பல பேருடையதாகவும் இருக்கலாம் என்ற சந்தேகங்கள் மக்களிடம் உண்டு. ஆகவே இந்த சந்தேகங்களுடைய மிகப்பெரிய வெளிப்பாடுதான் இந்த எலும்புக்கூடுகள் மீதான மக்களுடைய அணையா விளக்கு என்கிற இந்த போராட்டம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கைக்கு வருகின்ற இந்த நேரத்தில் அவருக்கு இந்த விடயத்தை கொண்டு செல்வதற்கான ஒரு திறந்த வழியாக அதனை ஒரு அடையாளப்படுத்தி வெளிப்படுத்துகின்ற ஒரு போராட்டமாக இந்த அணையா விளக்கு போராட்டம் அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் குறிப்பாக தமிழ் தேசியத்தினுடைய திரட்சியாக தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற ஒவ்வொரு மக்களும் தமிழ் தேசிய மக்கள் அணியணியாக நாளை, நாளை மறுதினம், அதற்கு அடுத்த நாள் 23, 24, 25 தேதிகளில் செம்மணியினுடைய அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் அந்த பகுதியிலே நாங்கள் ஒன்று கூடி அந்த விளக்கை அணையாமல் எங்களது போராட்டத்தை 3 நாட்களுக்கும் கொண்டு செல்லுகின்ற முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இந்த நாளை உணர்ந்து ஒவ்வொருவரும் பங்களிக்குமாறு அனைத்து ஈழத் தேசிய உறவுகளிடமும் எம்மினத்திடமும் இது ஒரு வாழ்க்கையினுடைய அடையாளம், நாங்கள் செய்கின்ற மிகப்பெரிய பங்களிப்பு, எங்கள் மண்ணிலே எங்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையை அடையாளப்படுத்துகின்ற ஒரு போராட்டம்.
எல்லோரும் அணி அணியாக திரண்டு இதிலே பங்கு கொள்ளுமாறு உங்கள் எல்லோரையும் மிகவும் வாஞ்சியோடும் அன்புரிமையோடும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
தேசிய மக்கள் சக்திக்கு அடுத்தபடியதாக அதிகளவான உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைக்கும் கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி காணப்படும் என அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA. Sumanthiran தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் சில சபைகளில் மட்டுமே ஏனைய கட்சிகளின் ஆதரவை பெற்றதாகவும் அநேகமான சபைகளில் மக்கள் ஆணையுடன் ஆட்சி அமைத்துள்ளதாகவும் பெருமிதம் வெளியிட்டுள்ளார். ஆதரவளித்த கட்சிகளுக்குடன் அரசியல் நிலைப்பாட்டில் ஒற்றுமை இல்லை எனவும் ஜனநாயக ரீதியில் செயற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
சில கட்சிகளோடு நாங்கள் கூட்டு ஒப்பந்தங்கள் செய்திருக்கிறோம். உதாரணமாக நல்லூர் பிரதேச சபையிலே தமிழ் மக்கள் கூட்டணியோடு ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. அதன்படி அவர்களுக்கு முதல் 2 வருடங்களுக்கும் அடுத்த தவணை எங்களுக்குமாக நாங்கள் இணங்கி இருக்கிறோம். அதே போல திருவண்ணாமலையிலேயும் சில ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. அவற்றை தவிர மற்ற அனைத்து இடங்களிலேயும் ஒருவரோடும் நாங்கள் ஒரு ஒப்பந்தமும் செய்யவில்லை. நான் ஏற்கனவே சொன்ன இந்த கோட்பாட்டின் அடிப்படையிலே அனைவரும் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும். ஏனென்றால் மக்கள் ஆணை எங்களுக்கு அந்த சபையிலே கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த தேர்தலிலே போட்டியிட்டவர்களாக அவர்களும் அந்த ஜனநாயக தீர்ப்பை மதித்து எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். இது நிர்வாகத்தை அமைப்பதற்கான ஒரு ஒழுங்குமுறையே தவிர அரசியல் கொள்கை கோட்பாட்டிலே இணங்குகிற ஒரு விடயமே அல்ல. அரசியல் கொள்கை கோட்பாட்டிலே இணங்குகிறதாக இருந்தால் நாங்கள் ஒரே கட்சியாக இருந்திருப்போம், ஒன்றாக தேர்தலிலே போட்டியிட்டிருப்போம். அரசியல் நிலைப்பாட்டிலே எங்களுக்கும் அந்த கட்சிகளுக்கும் பல்வேறு வித்தியாசங்கள் உண்டு. ஆனால் அந்த இடத்திலே அந்த உள்ளூராட்சி சபையிலே மக்களுக்கு சேவையாற்றுவதற்கான நிர்வாகத்தை அமைப்பதற்கு ஜனநாயக ரீதியிலே இந்த நான் சொன்ன இந்த கோட்பாட்டுக்கு அனைவரும் இணங்கி வர வேண்டும் என்பது மட்டும்தான் இதிலே நாங்கள் ஒழுக வேண்டிய கொள்கையாக இருக்கிறது. ஆகவே அந்த தெளிவுபடுத்தல் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே இப்பொழுது ஆட்சி செய்கிற தேசிய மக்கள் சக்திக்கு அடுத்தபடியாக அதிகூடிய சபைகளிலே நிர்வாகத்தை அமைக்கிற கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி ஒளிரும். இது எங்களுடைய கட்சிக்கு கிடைத்திருக்கிற ஒரு பாரிய வெற்றி.
திருகோணமலை சேருவில பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசு கட்சியின் முடிவுக்கு எதிராக செயற்பட்ட உறுப்பினர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். தவிசாளர் தெரிவுக்கான ரகசிய வாக்கெடுப்பில் கலந்து கொண்டு தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உறுப்பினருக்கு ஆதரவளித்த விடயத்தில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
சேருநுவர பிரதேச சபையில் உள்ள 16 உறுப்பினர்களில் தவிசாளரை ரகசிய வாக்கெடுப்பு மூலம் தெரிவு செய்வதற்கு 9 உறுப்பினர்கள் ஆதரவு வழங்கியிருந்ததுடன் அதில் ஒருவர் தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேருவில தங்கநகர் வட்டார உறுப்பினர் கந்தசுவாமி சுதேஷ்குமார் என்பவரே இவ்வாறு ஆதரவு வழங்கியுள்ளதாக கூறப்படும் நிலையில் அவரை தமிழரசுக் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் பிரதேச சபை உறுப்பினர் பதவியில் இருந்தும் கட்சியின் தலைமை பீடம் அவரை இடைநிறுத்தியுள்ளதாக கட்சியின் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சேருவில தவிசாளர் மற்றும் உதவி தவிசாளர் தெரிவு நேற்று முன்தினம் கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளரும் தலைமை தாங்கும் அதிகாரியுமான அஸ்மி ஆதாம் லெப்பை தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தவிசாளர் தெரிவுக்காக நடத்தப்பட்ட ரகசிய வாக்களிப்பில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினரான MGJ Thushara Sampath வெற்றி பெற்றார். அதனையடுத்து உதவி தவிசாளராக சர்வஜன அதிகாரம் கட்சியின் உறுப்பினர் KK Dimuthu Priyankara போட்டியின்றி ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இதற்கு முன்னர் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவில் கட்சியின் முடிவை மீறிய நன்னிலை வகித்த பொன்னம்பலம் ராஜேந்திரன் என்ற உறுப்பினரும் கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கை தமிழரசுக் கட்சி முன்மொழிந்துள்ள தவிசாளர் வேட்பாளர் தொடர்பாக அதிருப்தி நிலவும் நிலையில் வவுனியா வடக்கு பிரதேச சபை தேசிய மக்கள் சக்தியிடம் பறிபோகும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தமிழரசுக் கட்சி இது தொடர்பில் கவனம் செலுத்தி தவிசாளரது பெயரை முன்மொழிந்தால் மாத்திரமே தமிழ் தேசிய கட்சிகள் ஆட்சி அமைக்கும் உறுதியான நிலை ஏற்படும் என ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளின் பிரமுகர்கள் தெரிவித்துள்ளனர்.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் வவுனியா வடக்கு பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தியின் 6 உறுப்பினர்களும், இலங்கை தமிழரசுக் கட்சியின் 5 உறுப்பினர்களும், அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் 4 உறுப்பினர்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் 3 உறுப்பினர்களும், ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சியில் 2 உறுப்பினர்களும், ஐக்கிய மக்கள் சக்தியில் 2 உறுப்பினர்களும், சர்வஜன அதிகாரம் சார்பாக 1 உறுப்பினர் என 23 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். வவுனியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி சபைகளிலும் தமிழரசுக் கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தேசிய கூட்டணி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியன இணைந்து ஆட்சி அமைப்பதாக முன்னர் கட்சிகளின் மட்டத்தில் தீர்மானம் எட்டப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் வவுனியா மாநகர சபை ஆட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வசமான போதிலும் தற்போது வவுனியா வடக்கு பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் தமிழரசுக் கட்சி 5 உறுப்பினர்களுக்குள் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் தேசிய மக்கள் சக்தி மற்றும் தமிழ் தேசிய கட்சிகள் சமநிலை பெற்று திருவுளச்சீட்டுக்கு செல்லவோ அல்லது ஐக்கிய மக்கள் சக்தியின் மற்ற உறுப்பினரின் ஆதரவுடன் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கவோ வாய்ப்புள்ளதாக கரிசனை வெளியிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள 2400 ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரிய போராட்டம் இன்று இரண்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. காணிகளை விடுவிக்க கோரி நேற்றைய தினம் மயிலட்டி சந்தியில் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டத்தில் இன்று 500க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு கண்ணீர் விட்டு தமது போராட்டத்தை நடத்தி வருகின்றனர்.
வலிகாமம் வடக்கில் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பினர் வசம் காணப்படும் தமது காணிகளை விடுவிக்க கோரிய போராட்டத்தில் மூன்றாம் தலைமுறையாக உரிமை கேட்கும் சிறார்களும் பங்கேற்றுள்ளனர். இந்த போராட்டத்தில் மயிலிட்டி, பலாலி, அண்டனிபுரம், காங்கேசன்துறை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள காணிகளுக்குரிய வயோதிபர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள், பெண்கள் என பல தரப்பினரும் பங்கேற்றுள்ளனர்.
90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து சென்ற மக்கள் யுத்தம் நிறைவடைந்து தமது சொந்த இடங்களுக்கு திரும்பியுள்ள போதிலும் தொடர்ச்சியாக வந்த Sri Lanka வின் அரசாங்கங்கள் காணிகளை விடுவிப்பதாக தெரிவித்து சிறு சிறு இடங்களையே விடுவித்துள்ளதாக பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படாத காரணத்தினால் தாம் வாடகை வீடுகளிலும் உறவினர் வீடுகளிலும் முகாம்களிலும் இன்று வரையும் வாழ்ந்து வருவதாக காணி உரிமையாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். தற்போது தமிழ் மக்களின் பலத்த ஆதரவை பெற்று அனைத்து காணிகளையும் உடனடியாக விடுவிப்போம் என்ற வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்த புதிய அரசாங்கம் அதிகாரத்தை கைப்பற்றி 6 மாதங்களை கடந்த போதிலும் பொதுமக்களின் காணிகளை விடுவிக்க எவ்வித நடவடிக்கைகளை முன்னெடுக்கவில்லை என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் விமர்சித்துள்ளனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக காணிகள் வைத்திருப்பதாக கூறுகின்ற Sri Lanka ராணுவம் தற்போது அமைதியான சூழ்நிலை உருவாகிய பின்னரும் காணிகள் விடுவிக்கப்படாமல் வைத்திருப்பதன் மூலம் தொடர்ந்தும் அகதிகளாகவே வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவே உணர்வதாகவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே தமிழ் மக்கள் மத்தியில் அதிக அக்கறை கொண்டுள்ளோம் என கூறுகின்ற புதிய அரசாங்கம் தமக்கு தீர்வொன்றை வழங்கும் வரை போராட்டம் தொடரும் என போராட்டக்காரர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
என்ன வளம் இல்லை எங்கட Sri Lanka வில், என்ன வளம் இல்லை. தேசம் தேசமா போய் நாங்கள் எல்லாம் வழிபட்டு வந்தாச்சு. எங்களோட நாட்டை உருவாக்குங்கோ, நல்ல நிலைமைக்கு விடுங்கோ, மக்களை வாழ விடுங்கோ. எல்லாம் பத்தியா இப்படியே நீங்க விட்டு போட்டு நீங்க ஒவ்வொரு குடிசையை போட்டுக்கொண்டு ஒரு புத்த கோயிலை அமைச்சு வச்சுக்கொண்டு இதுலயே ஒரு பிள்ளையார் கோயில் இருந்தது ஐயா, கருங்கல்லால கட்டின பிள்ளையார் கோயில். அந்த பிள்ளையார் கோயில் ஒரு தூசு கூடி நாங்க பார்க்க இல்லை. எல்லாம் முடிச்சு கொண்டே கொட்டி போட்டு புத்த கோயில். நீங்க இருக்கிற இடமெல்லாம் நீங்க புத்த கோயில். இது ஆட்சி ஆட்சி இப்ப ஆட்சி ஆட்சி இப்ப அனுரா ஆட்சி. அனுரா எங்களுக்கு சொன்ன வாக்கை அவர் நிறைவேற்றணும். நாங்கள் அப்பதான் நாங்கள் நிம்மதியாக இருக்கணும். எல்லாரும் நாட்டை விட்டு முதல் முதல் நாட்டை எங்களோட மண்ணை விட்டு இராணுவம் எல்லாம் போகணும். எங்களோட இடம் எங்களுக்கு வரணும். விவசாயம் இதில் நாங்கள் வைக்கணும்.
1990ஆம் ஆண்டிலே நாம் எங்களோட மக்கள் மீள்குடியேறின பிறகு இராணுவம் வந்து எங்களோட இடத்தை கைப்பற்றிட்டினோம். எங்களோட கலாச்சார உரிமைகள் வந்து நீக்கப்பட்டது. இப்போ எங்களோட மடுமாதா கோயில், பிள்ளையார் கோயில் போன்றவை இராணுவத்தால் தடம் தெரியாது அழிக்கப்பட்டது. இதன் நோக்கம் வந்து 35 வருடங்களாக இராணுவத்தால் கைப்பற்றப்பட்டிருந்த இந்த இடம் வந்து எங்களுக்கு திருப்பி வேணுமென்று நாங்கள் இந்த போராட்டத்தை செய்கிறோம்.
விசேட நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் மகேசி சூரசிங்க விஜயரத்னவின் மேற்பார்வையின் கீழ் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு சிக்கல் நிலைகளை எதிர்கொண்ட நோயாளிகள் உட்பட சம்பந்தப்பட்ட தரப்பினரின் விவரங்கள் சேகரிக்கப்படுகின்றன. லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான விசாரணை ஆணைக்குழு இந்த விவரங்களை வழங்குமாறு கூறியுள்ளது. பாதிக்கப்பட்ட நபர்கள் அல்லது பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பில் தகவல் தெரிந்த நபர்கள் தமக்கு அறிவிக்குமாறு லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதன் பிரகாரம் 1954 என்ற துரித இலக்கத்திற்கு அழைப்பதன் மூலமோ அல்லது 011250267 2 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைத்தோ தகவல்களை தெரிவிக்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அனுராதபுரத்தில் உள்ள எப்பாவல பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் கீழ் ஒரு கட்டட திட்டத்திற்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 27.5 பில்லியன் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பான குற்றச்சாட்டுகளை ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நிராகரித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் தவறான மற்றும் திரிவுபடுத்தப்பட்ட தகவல்கள் அடிப்படையாக கொண்டவை எனவும் முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
நிதி முறைகேடு தொடர்பாக தம்மை தொடர்புபடுத்த முயற்சிக்கும் ஊடக அறிக்கைகள் தவறானவை என்பதுடன் தவறாக வழிநடத்தும் ஒன்றெனவும் மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேன பதவியில் இருந்தபோது பல்நோக்கு மண்டபம் கட்டும் போது நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டதாக நிதி குற்ற விசாரணை பிரிவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் இது தொடர்பான மறுப்பறிக்கையை வெளியிட்டுள்ளார்.
பதுளை மகியங்கனை பிரதான வீதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 3 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 30க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பாக பேருந்தின் சாரதி மற்றும் உதவியாளர் பதுளை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பதுளையில் இருந்து அனுராதபுரம் பயணித்த பேருந்து ஒன்று துங்கிந்த 4வது மைல் பகுதியில் மின் கம்பத்துடன் மோதியுள்ளது. பதுளை முத்தியங்கன விகாரையில் வழிபாடு செய்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது தம்புத்தேகம பகுதியைச் சேர்ந்தவர்களே விபத்தில் சிக்கியுள்ளனர். விபத்து இடம்பெற்ற நேரத்தில் பேருந்தை சாரதியின் உதவியாளரை செலுத்தியிருந்தமை காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பதுளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையிலான ஆட்சி அமையும் பட்சத்தில் துணை முதல்வர் பதவியை தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய்க்கும் வழங்குவதற்கு பேச்சுக்கள் முன்னெடுக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் இரு துணை முதல்வர் பதவிகளை உருவாக்கி அவற்றில் ஒன்றை தொல் திருமாவளவனுக்கு வழங்குவதற்கு அதிமுக திட்டமிட்டு வருவதாக தகவலும் வெளியாகியுள்ளது.
தமிழ்நாட்டின் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை இலக்கு வைத்து பாரதிய ஜனதா கட்சியை கூட்டணியில் இணைத்துள்ள அதிமுக தற்போது மேலும் பல கட்சிகளையும் இணைத்து பலமான கூட்டணியை உருவாக்குவதற்கான வியூகத்தை வகுத்து வருகின்றது. அந்த வகையில் திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய கட்சிகளை கூட்டணியில் சேர்ப்பதற்காக ரகசிய பேச்சுவார்த்தைகள் திரை மறைவில் தீவிரமாக நடைபெற்று வருவதாக கூறப்படுகின்றது. விஜய், திருமாவளவன் இருவரும் கூட்டணிக்கு வந்துவிட்டால் அதிமுக அணி வலுவானதாக மாறிவிடும் என்கின்ற எண்ணத்தில் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக அதிமுகவினர் தெரிவித்துள்ளனர். இதற்காக விஜய், திருமாவளவன் இருக்கும் கூட்டணியில் உரிய முக்கியத்துவத்தை கொடுப்பதற்கு அதிமுக தலைவர்கள் முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டு துணை முதலமைச்சர் பதவியை உருவாக்கி இருவருக்கும் பிரித்துக் கொடுப்பதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இரட்டை இலக்கத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தொகுதி கொடுப்பதற்கு அதிமுக தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி இருப்பதால் அதிமுகவுடன் இணைய முடியாது என தொல் திருமாவளவன் கூறியுள்ள பின்னணியில் இந்த முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் தொல் திருமாவளவனை சமாதானப்படுத்தி கூட்டணியில் இணைப்பதற்கான முயற்சிகள் ரகசியமாக நடைபெற்று வருவதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவித்துள்ளனர்.
தமது நாட்டின் அணுசக்தி திட்டங்கள் மீதான அமெரிக்க தாக்குதல் மன்னிக்க முடியாதது என தெரிவித்துள்ள ஈரான் தற்பாதுகாப்பிற்கான சட்டபூர்வமான உரிமையின் அடிப்படையில் பதிலளிக்கப்படும் என எச்சரித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் மூலம் தமது நாடு ஆக்கிரமிப்பிற்குள்ளாகியுள்ளதாகவும் ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இஸ்லாமிய ஒத்துழைப்பு ஸ்தாபனத்துடனான சந்திப்புக்கென இஸ்தான்புல் சென்றிருந்த நிலையில் அமெரிக்காவின் தாக்குதல்கள் அருவருப்பானவை என ஈரான் வெளிவிவகார அமைச்சர் விமர்சித்துள்ளார். தமது நாட்டின் அமைதியான அணுசக்தி திட்டத்திற்கு எதிரான அமெரிக்கா மிருகத்தனமான ராணுவ ஆக்கிரமிப்பை மேற்கொண்டுள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனம் மற்றும் சர்வதேச திட்டத்தின் அடிப்படை கொள்கைகளை மூர்க்கத்தனமான, கடுமையான மற்றும் முன்னோடி இல்லாத வகையில் மீறும் ஒன்றெனவும் அப்பாஸ் அரக்சி கூறியுள்ளார். அமெரிக்க நடவடிக்கைகள் ஈரான் மீதான விரோதத்தை காட்டும் வகையில் உள்ளதாக கூறியுள்ள அவர், போர் வெற்றி மற்றும் சட்டவிரோத அமெரிக்க நிர்வாகம் அதன் ஆக்கிரமிப்பு செயல்களின் ஆபத்தான விளைவுகளுக்கும் நடைமுறை தாக்கங்களுக்கும் முழுமையாக பொறுப்பு கூற வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேலிய ஆட்சியுடன் இணைந்து நடத்தப்படும் ஐநா உறுப்பு நாட்டின் பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் தேசிய இறையாண்மையின் மீதான அமெரிக்க ராணுவ தாக்குதல் அமைதியை விரும்பும் ஈரான் மக்கள் மீதான அமெரிக்காவின் விரோதத்தின் அளவை மீண்டும் ஒருமுறை வெளிப்படுத்தியுள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி போராட்டத்தில் அணிதிரண்டு பங்கேற்க ஸ்ரீதரன் அழைப்பு. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் விஜயத்துடன் நகர்வு. திருகோணமலையிலும் தமிழரசு கட்சியின் மேலிட உத்தரவை மீறிய உறுப்பினர் கட்சி உறுப்புரிமையில் இருந்து நீக்க நடவடிக்கை. அரசு தரப்பிற்கு அடுத்தபடியாக தமது வசம் அதிக சபைகள், ஆதரவளித்த கட்சிகளுடன் ஜனநாயக ரீதியாக செயற்படுவதாக சுமந்திரன் தெரிவிப்பு. வலிகாமம் வடக்கில் இரண்டாவது நாளாக தொடரும் போராட்டம். மூன்றாம் தலைமுறை சிறார்களும் இன்று பங்கேற்பு. விஜய் திருமாவளவனை கூட்டணியில் இணைக்க அதிமுக பகிரத முயற்சி. இருவருக்கும் துணை முதலமைச்சர் பதவிகளை வழங்கவும் திட்டம். அமெரிக்காவின் தாக்குதல்கள் மன்னிக்க முடியாதவை. மோசமான விளைவுகளுக்கு வாஷிங்டன் பொறுப்பு கூற வேண்டும் என்கிறது ஈரான்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.